என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமா ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
தம்பி தேசியம் வணக்கம். என்ன என்ன இன்னைக்கு என்ன செய்தி வச்சிருக்கீங்க?
வணக்கம் ஐயா. பல செய்தி இருக்கியா?
பல செய்தி இருக்கா? முக்கியமான செய்தி நான் உனக்கு சொல்ல போறேன். அதாவது அமித்ஷா அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் 2026 தமிழகத்துல சொன்னாரு. ஆனா இன்னைக்கு எங்களுடைய பரம எதிரி இப்போ உங்களுக்கு நண்பர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்டிஏ கூட்டணிலாம் கிடையாது, பாஜகவோட நாங்க கூட்டணி தான் வச்சிருக்கோம், ஆனா கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் நாங்க வந்து இது பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. பாவம்.
சொல்லிட்டாரா?
ம்
இதுக்குதான் என்ன ரிப்ளை பண்றாங்கன்னா, அமித்ஷா அவர்கள் அப்படியே சொல்லவே இல்லை.
ம்
அதாவது கூட்டணி ஆட்சி அமித்ஷாவே சொல்லன்ற சொல்லிட்டாரு பாத்தியா எடப்பாடி அவர்கள்.
ஆமா, எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, ஆனா அமித்ஷா அவர்கள் சொன்னாரு, எல்லாருக்குமே தெரியும்.
जी, हम साथ में सरकार बनाएंगे, हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி சொல்றாரு. அதே மாதிரி நாங்க யாரு கூட வேணாலும் கூட்டணி வைப்போம், உங்களுக்கு என்ன வந்துருச்சு பயம், திருப்பி திருப்பி இதே கேக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஆமா, ஏப்பா திருப்பி திருப்பி அதே கேக்குறேன்?
அது வந்து அந்த ஊருக்காரங்க பாசப்பா, திருப்பி திருப்பி அவங்க திருப்பி திருப்பின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொன்று இருக்கும்ல, அந்த மாதிரி அவங்க வந்து அது வந்து வட்டார வழக்கு, அதை நம்ம கிண்டல் பண்ண தேவையில்லை.
இல்லப்பா, ஆமாப்பா,
ஆனா உங்களுடைய சுயலாபத்துக்காக தமிழ்நாட்டை அடகு வைக்காதீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு கோரிக்கை, அவ்வளவுதான்ப்பா.
தமிழ்நாட்டை அடகு வைக்காதீங்கன்னா எப்படி இந்த மாநில பட்டியல்ல இருந்து கல்வி எடுத்துட்டு போகும்போது சும்மா இருக்கிறது, காவேரி ஒப்பந்தத்தை புதுப்பிக்காம இருக்கிறது, காவேரி வந்து ஹேமாவதி கபினி அணையெல்லாம் கட்டும் போது கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே மாநில சுயாட்சியில் வருமா?
ஆமா, 18 வருஷம் கூட்டணி ஆட்சியில இருந்த பொழுது மாநில சுயாட்சியை பத்தி பேசாதது, அதையும் சொல்லுவியே நீ.
18. தேங்க்யூப்பா.
நான் எதுக்கு எடுத்து கொடுக்குறேன் தெரியுமா? இதெல்லாம் பேசணும்ப்பா. நாங்க வந்து ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொன்றை கொண்டு வருவோம். அதாவது இப்ப தேர்தல் காலம்னா ஒண்ணு கொண்டு வருவோம், இல்ல தேர்தல் இல்லைன்னா வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
ஆமா, மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது கச்சத்தீவை பத்தி பேச மாட்டோம். மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது கல்வியை மாநில பட்டியல் கொண்டு வரதை பத்தி பேச மாட்டோம்.
ஆமா. ம்
மத்தியில ஆட்சியில் இருக்கும்போது தமிழை வந்து ஆட்சி மொழியாக ஆக்குவதை பத்தி பேச மாட்டோம். எதிர்கட்சி ஆயிட்டோம்னா நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணலையா தமிழ் விரோதின்றோம். என்ன சொல்ற?
ம் அப்படிதான், அப்படி வச்சுதான் அரசியல் பொழப்ப ஓட்ட முடியும். வேற என்ன கூட்டணி சம்பந்தமா?
இல்லப்பா, இந்த திருப்பி திருப்பி அப்படின்னு சொன்னியா, அதனால எனக்கு இன்னொன்னு ஞாபகம் வந்துச்சுப்பா.
ஆமா, சரி சொல்லு.
இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட வீடியோ ஒண்ணு ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. நீ பாத்தியா?
என்னது?
ஒண்ணும் இல்லப்பா, 2 நிமிஷம் வந்து தமிழ் ஒழுங்கா பேசக்கூட தெரியாத அளவுக்கு ஒரு துணை முதலமைச்சர் இருக்காங்க என்று நெட்டிசன்களா விமர்சனம் பண்றாங்க.
எப்பா அவர் வந்து மற்ற நேரங்கள்லாம் பேசலையா? பிரச்சாரத்துல ஒரு செங்கலை வச்சே ஆட்சியை பிடிச்சதுங்க நாங்க. ஸோ அந்த மாதிரி அவர் பேசுவார் எல்லாருக்கும்.
செங்கலை மட்டும் இல்ல, பல பொய்கள், அதை நம்பி ஆட்சியில வந்து உட்கார்ந்துருக்கீங்க.
ம் ம் சரி, நீ இப்ப பேசுற இல்ல, நம்ம ரெண்டு பேரும் நார்மலா பேசுறோம், பொதுக்கூட்டத்துல கூட கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிறோம். நம்ம பேசும்போதே எவ்வளவு திக்கல் திணறல் வருது. நீ பேசுற ப்ளூப்பர் எல்லாம் போட்டோன்னு வச்சுக்கோயேன், மக்கள்லாம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க.
இல்லப்பா, அப்படி கிடையாது.
ஆ ஆ
இப்போ கையில துண்டு சீட்டு வச்சு படிக்கிறாரு.
ஆ ம்
அந்த வீடியோவை நீயே பாரு.
புற்றுநோய் கட்டிடங்கள் அப்படிங்கிறாரு. கட்டிடத்துக்கு எப்படிப்பா புற்றுநோய் வரும்?
என்ன சொல்றாரு? பாஜக ஆட்சியில கட்டிடங்களுக்கு கூட புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த அளவுக்கு ஆட்சி நடத்துறீங்கன்னு சொல்ல வர்றாரு. வேற ஒண்ணும் கிடையாது.
இதை இப்படியும் முட்டு கொடுக்கலாமா?
எப்படி வேணாலும் கொடுக்கலாம், நம்ம வாய் நம்ம உருட்டு அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆனா உண்மையிலேயேப்பா நேற்று ஒரு கமெண்ட் படிச்சேன், நட்டு ஓ முட்டு சூப்பர், நட்டு என்றாலே முட்டு தான் என்று நட்டுக்கும் முட்டுக்கும் சிமிலாரிட்டிஸ் நிறைய பேர் நம்ம ஆடியன்ஸ் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க.
ம் ம் ம்
புற்றுநோய் கட்டிகளுக்கு மிக துல்லியமாக கதிர்வீச்சு சிகிச்சை செய்விக்க இயலும் மற்றும் வலியால் அவதியுறுகின்ற புற்றுநோய் நோயாளிகளுக்கு வலி நிவாரணியாகவும் இரத்த கசிவினை தடுக்கவும் இந்த கருவி பயன்படுத்தப்படும். தினந்தோறும் 30க்கும் மேற்பட்ட புற்றுநோயாளிகள் இதன் மூலம் பயன்பெறுவார்கள்.
இப்ப என்னன்னாப்பா, இது அதிமுக தரப்புல இருந்து பாஜக மேல தொடர்ச்சியாக 2-3 நாட்களாக பாஜகவை ஹியூமிலேட் பண்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க.
நேத்து கூட நம்ம பார்த்தோமே, அப்ப நீ என்ன சொன்ன, இப்பதான் கூட்டணி அமைஞ்சிருக்கு, ஒரு 2-3 நாள்ல எல்லாமே ஜெல்லாயிரும் அப்படின்னு.
ஜெல்லாயிரும் நினைச்சோம். ஆனா இவங்க வந்து தொடர்ச்சியாக பாஜக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தா என்னன்னு தெரியலப்பா. இதை அவங்க வந்து நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்பதான் இந்த கூட்டணி வந்து ஜெல்லாகும்.
அதனாலதான் nainar nagendran அவர்கள் வந்து அதிமுகவை மட்டும் நம்பினா போதாது, நம்ம வந்து நாம் தமிழரையும் கூப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழருக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்க வாங்க அப்படின்ட்டு seeman அவர்களை அழைப்பு கொடுத்திருக்காரு.
ஒரு மேடையில seeman பேசிப்பார் பாத்தியா, என்னை வச்சு பெருசா பிளான் பண்றாங்க அப்படின்ட்டு, ஒருவேளை இருக்குமோ அப்படின்னாப்பா.
ம். ஆமா. என்ன பிளானா இருக்கும் எனக்கு தெரியல. போன எலெக்ஷன்லயே பாத்தீங்கன்னா அதிமுக விட்ட வந்து அவர் வந்து நண்பராயிட்டாரு, அவங்க கூட வந்து கள்ள கூட்டணி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டுச்சு. எனக்கு தெரியல. விஜய் அவர்களையும் நீங்க தான் இயக்கிக்கிட்டு இருக்கீங்க, இப்ப நாம் தமிழரையும் நீங்க தான் இயக்கிக்கிட்டு இருக்கீங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்ப தனியா இயக்கும் பொழுது கூட்டணி சேர்ந்தா என்ன, கூட்டணி சேராட்டி என்ன, எங்களுக்கு எதிரான வாக்குகள் தானே அதெல்லாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தா இருக்கு.
உங்களுக்கு எதிரான இருக்கக்கூடிய வாக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டா நீங்க இருக்க மாட்டீங்களே அப்படின்னு எதிர்தரப்புல வியூகம் பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க.
அப்ப நயினார் நாகேந்திரனுடைய வியூகம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றியா நீ?
இல்லப்ப எனக்கு அதுல ஒரு சில மாற்று கருத்து இருக்கு. இருந்தாலும் அவர் மாநில தலைவரா போயிட்டாருனால நான் அதுல கருத்து சொல்ல மாட்டேன்ப்பா.
அப்படிங்கிற.
ஆமாப்பா,
சரி விடு. nainar nagendran அவர்கள் இன்னும் எங்களை எதிர்க்கிறதுக்கு என்ன பிளான் பண்ணாலும் அதை நடக்காது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நான் சொல்லிக்க விரும்புறேன். இப்ப பாமக கட்சி இருக்குல்ல,
ஆமா ஆமா ஆமா. அவங்க இன்னைக்கு அன்புமணி அவர்கள்ட்ட போய் பிரஸ் மீட்ல கேக்குறாங்க பாத்தியா,
ஆமா நானும் பார்த்தேன். அவர் வந்து என்னன்னா இப்போதைக்கு சொல்ல முடியாது, நாளைக்கு சொல்றேன், நாளை கழிச்சு சொல்றேன், அடுத்த வாரம் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
என்டிஏல இருக்கீங்களா?
நன்றிங்க. இந்த கேள்விக்கெல்லாம் நான் மறுபடியும் இன்னொரு கூட்டம் மாநாடு மட்டும்.
ஏன்னா உட்கட்சியிலே ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனை, முட்டல் மோதல், உரசல் அதெல்லாம் போயிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
ம் ம் கிளாரிட்டி கிடைக்கட்டும். கிளாரிட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய அரசியல், தமிழக அரசியல் எந்த பாதையை நோக்கி போகுது, என்டிஏ கூட்டணி வலுவாக இருக்கிறதா இல்லை எங்கள் தலைமையிலான திமுக கூட்டணி.
இண்டி இண்டி கூட்டணி.
இது வந்து தமிழ்நாட்டில் நடக்கிறது. தமிழ்நாட்டில் நாங்க தான் கூட்டணிக்கு தலைமை, உங்களை மாதிரி கிடையாது. இங்க வந்தாலும் மாநில சுயாட்சியை எடுத்துட்டு என்டிஏ கூட்டணி சொல்றவங்க எல்லாம் கிடையாது. நாங்க திமுக கூட்டணி தான் சொல்லுவோம், என்டிஏ கூட்டணிலாம் சொல்ல மாட்டோம்.
இது அமித்ஷா சொன்னதை பாத்தியா, எடப்பாடி ஜி கே தலைமையுமே
என்ன சொன்னாரு? தலைமையுமே என்டிஏ கூட்டணி, எடப்பாடி ஜி கே தலைமையுமே ஏடிஎம்கே கூட்டணி சொல்லியிருந்தா ஒரு நியாயம் இருக்கு. என்டிஏ கூட்டணி சொன்னா என்னப்பா அது?
தேசிய அளவுல நீங்க சொல்றதுதான் கருணாநிதி அவர்கள் அப்ப சொன்னார்ல, தேசிய அளவுல காங்கிரஸ் வந்து பெரிய கட்சி, அவங்க தான் தலைமை, இங்க வந்து நாங்க தான் அப்படின்னு சொல்றீங்கல்ல.
ம் ம்
இப்ப கூட செக்யூலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸ் நினைக்கிறேன் உங்களோட கூட்டணி பேரு.
ஆமா. ஆ அப்படியா?
ஆமா, 2021ல அப்படிதான் போட்டுருந்துச்சு.
சரி, அப்பப்பா. அப்படியா? போன தேர்தலில் ஏதாவது ராசி இல்லாமல் இருந்திருக்கும், அதனால இப்போ மாத்துறாங்களா என்னன்னு தெரியல. பார்ப்போம் வருங்காலத்தில் என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்களும் உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்க. நம்மளுடைய அரசியல் நகர்வு எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. நீங்க எந்த மாதிரியான மாற்றங்களை எதிர்பார்க்குறீங்க அதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம் நட்டண்ணே.
என்னப்பா annamalai யை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம்.
ம்.
இப்போ என்னன்னா அவர் இமயமலைக்கு போயிட்டாரு.
ம்.
அவருக்கு ஒரு தேசிய தலைமை கொடுப்பீங்க.
அவர் இமயமலை போனதான் உங்களுக்கு உங்க கட்சி தான் ரொம்ப நிம்மதி போலயே.
எங்களுக்கு என்னப்பா நிம்மதி? நீ வேற சும்மா அந்த மாதிரி ஏதாவது காமெடி பண்ணு.
ம். பாவம் அவர் இருந்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி பதற்றத்துல இருந்தீங்க. இப்போ இமயமலை போனாலும் நீங்க நிம்மதி ஆயிட்டீங்க.
அதெல்லாம் கிடையாது, நாங்க எப்பவுமே நிம்மதியாக தான் இருப்போம்.
ம். ம்.
சரி, அவருக்கு நீங்க வந்து தேசிய அளவுல ஒரு பொறுப்பு கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லி ஏமாத்திட்டாங்களாமே, என்ன விஷயம், என்ன விவகாரம்?
அப்படிலாம் ஒன்றும் ஏமாத்தலாம் மாட்டாங்க. உங்க கட்சி மாதிரிலாம் இங்கே கிடையாது. annamalai அவர்களை வந்து நேஷனல் லெவலில் பார்ட்டி வந்து கூட்டு போறாங்க. அதாவது அகில இந்திய இளைஞர் அணி பிரிவோட தேசிய தலைவராக்க போறாங்க.
என்னப்பா என்ன இருந்தாலும் மாநில தலைவர் மாதிரி வருமாப்பா?
ம்.
ஒரு மாநிலத்திலே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்தாரு, பாவம்.
அண்ணே நீ இப்படி மாநிலம் மாநிலம் சொல்லி இந்த கும்மிடி பூண்டியை தாண்ட மாட்டீங்க உங்க கட்சி. எப்ப பாரு இந்த இதுக்குள்ளே தான் குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுவீங்க.
இல்ல நாங்க கும்மிடி பூண்டி வரையா உருட்டுறோம், நீ என்ன சித்தூர் திருப்பதி அங்கிட்டலாம் போய் உருட்டுறியா?
ம். உனக்கு இன்னும் அந்த தெலுங்கு பாசம் போலன்னு நினைக்கிறேன் உங்க கட்சிக்கே.
தெலுங்கு பாசம் கன்னடா பாசம்னுக்கிட்டு எதுனாலும் இதா எடுத்து சொல்லணும் தம்பி, ஒரு பாயிண்டா எடுத்து சொல்ல மாட்டேற.
ம். ஆ.
எப்ப பார்த்தாலும் கும்மிடி பூண்டின்னு. நாங்க எப்பவோ மத்திய அமைச்சர்கள் ஆயிட்டோம், அது உனக்கு தெரியுமா?
அதான். ஆ. இல்லை மத்திய அமைச்சர் ஆனீங்க, அங்கேருந்து என்ன வாங்கிட்டு வந்தீங்க தமிழ்நாட்டுக்கு?
எத்தனையோ நலத்திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒன்று சொல்லியிருக்காரு தெரியுமா?
ம். என்ன சொன்னாரு?
தமிழ்நாட்டுல குரலற்றவர்களின் குரலாய் நாங்க தான் இருக்கிறோம். நான் போடக்கூடிய ஒவ்வொரு கையெழுத்துமே மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்ற குரலற்றவர்களுக்கும் ஒரு உதவி பண்ணக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். அந்த மாதிரி சொல்லிட்டு அப்புறம் சொல்லி காமிப்பீங்க, நாங்கள் கொடுக்குற திட்டத்தினால தான் நிறைய ஆதி திராவிடர்கள்லாம் வந்து பயனடைகிறாங்க அப்படின்னு.
என்னப்பா எப்ப சொன்னாங்க? என்ன?
நேற்று கூட தான் சொல்லியிருந்தேன். நேற்று தான் அந்த வீடியோலாம் நிறைய வைரல் ஆச்சு. அதாவது இந்த விடியல் பயணம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நாங்கள் கொடுக்குற அந்த விடியல் பயணத்தினால தான் நிறைய ஆதி திராவிடர்கள் வந்து பயனடைச்சிருக்காங்க அப்படின்றீங்க.
எப்ப உண்மையை தானே சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப விடியல் பயணத்துல வந்து இலவச பேருந்து.
இல்லை அதுக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என்ன ஒவ்வொரு டைமும் டிக்கெட் ஏறி இறங்கும் போது சாதி கேட்டு தான் ஏற்றி இறக்குவீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
என்னப்பா இது? எப்ப அந்த ஊர் பக்கமெல்லாம் போனோம்னு வச்சுக்கோயேன், ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் தான் இருப்பாங்க.
ம். சரி. ம். ம்.
ஒருவேளை அந்த ஊர்ல இருந்து நிறைய பேர் பயணிச்சிருக்கலாம்.
ம்.
ஸோ அதை வச்சு இப்படி சொல்லலாம்ல. உங்களை மாதிரி நாங்க சாதி அரசியல் மத அரசியல் அதெல்லாம் பண்றவங்க கிடையாது. அதை முத நீ தெரிஞ்சுக்கோ, ஓகேவா?
ம். யாரு இங்கே?
ஆமாப்பா, இங்க எங்க சாதி அரசியல் இருக்கு நீயே சொல்லு.
ம்.
வடக்குல அந்த மாதிரி மிகப்பெரிய அளவுல ஜாதியை வச்சு ஜாதி இது பண்ணா
அண்ணே நேத்து கூட சொல்லியிருந்தாங்க, சாதி ஆணவ படுகொலை வந்து தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு கவர்னர் குறிப்பிட்டிருந்தாரு.
இப்ப ஆளுநரா இருந்துகிட்டு நம்மளை வந்து ரொம்ப குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர் சொல்றதை வந்து நம்ம வந்து பெருசா
குறை சொல்லலை, அதான் உண்மை.
அதான் உண்மைங்கிற.
ஆமா.
இந்த ஆளுநர் அவர்களே மாற்ற போறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பாப்போம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போலயே.
இதுல என்னப்பா சந்தோஷம்?
ம்.
annamalai யை மாத்தினா சந்தோஷங்கிற.
ஏற்கனவே ஒரு ஐபிஎஸ் போயிட்டாருங்கிற ஒரு சந்தோஷம், இப்போ ஒரு ஐஏஎஸும் போயிட்டாருங்கிற சந்தோஷமா?
இன்னொரு ஐஏஎஸ், இவரும் ஐபிஎஸ்ப்பா, இவரும் ஐபிஎஸ் தான்.
அப்படிலாம் போக மாட்டாங்க. அப்படிலாம் போக மாட்டாங்க, இங்கே தான் இருப்பார் கவர்னரு.
இதுதான். ம்.
நீ வேணா சொல்லி புள்ளாங்க தான் அடைஞ்சுக்க.
நான்லாம் அதெல்லாம் அடையல.
ம்.
சரி, நீ வேற ஏதாவது செய்தி வச்சிருக்கியா?
இன்னைக்கு அதிமுக சார்புல போராட்டம் நடத்துனாங்களே பாத்தியா?
எதுக்கு போராட்டம் நடத்துறாங்க? இந்த பாஜக கூட கூட்டணி வச்சதுக்கா?
அதுக்கெல்லாம் கிடையாது. உங்க அமைச்சர் பேசினாரே, யாரு பேராசிரியர்னு சொல்லுவீங்களே, பொன்முடியா, அவர் பேசுனதுக்கு தான் கண்டிச்சு போராட்டம் நடத்துறாங்க.
ஆ. ஆமா.
எப்படி பெண்களை இழிவா பேசுவீங்க அப்படின்னு.
ம். அவங்க பேசுறது போராட்டம் நடத்துறது நியாயம்தான்.
ம்.
நம்ம தொடர்ந்து அவர் பேசுன தப்பு தான்.
ஒத்துக்கிற.
அதுக்குன்னு போராட்டம் நடத்தணுமா அப்படின்னா, ஏன்னா அவருடைய கட்சி பதவி எடுத்துட்டாங்க, அதுவே போதுமானதுன்னு நினைக்கிறேன்.
ம். ஆனா இல்லைன்னா நீ உங்க கட்சிலாம் என்னது ஆட்சியில இல்ல, எதிர்கட்சியா இருந்தா இந்த மாதிரி வேற ஒரு கட்சி பேசியிருந்தாங்கன்னா என்னென்ன பண்ணிருப்பீங்க?
ம். அதை நான் என்ன சொல்றது, ஊடகங்கள்லாம் இன்னைக்கு வந்து அதை மிகப்பெரிய அளவுல செய்தியாக்கி அவர் வீட்டை வந்து மிகப்பெரிய அளவுல முற்றுகையிட்டு ஏதேதோ நடந்திருக்கும்.
ம்.
அதிமுகவுக்கு போராட்டம் நடத்த கூட தெரியல. அதை வந்து எங்க கிட்ட இருந்து கத்துக்கலாம்
உங்க கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, நீயே சொல்லாம சொல்ற மீடியாக்கள்லாம்.
மீடியாக்களா.
ம்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம், நேத்து seeman கட்சி இருக்குல்ல, seeman கட்சியில இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர் வந்து ஏதோ வீடியோ போட்டாராம்.
ம். ஆமா. இல்ல வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு அறிக்கை வருது.
ம்.
அதாவது சாட்டையில இருந்து வெளிவர்ற வீடியோவுக்கும் எங்க கட்சிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்னு.
ம். ம். ம்.
அதை வந்து நிறைய நியூஸ் சேனல் என்ன பண்றாங்க, அதை எடுத்து ஒரு நியூஸா போடணும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம்.
இதுல ஒரு பர்டிகுலர் நியூஸ் சேனல் பேரை சொல்லாமான்னு தெரியல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்து போட்டுட்டு நம்ம அமைச்சர் துரைமுருகன் இருக்காருல்ல உங்க கட்சிக்காரரு, அவர் போட்டோவை எடுத்து போட்டாங்க.
ம். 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 அதான் துரைமுருகனுக்கு வித்தியாசம் தெரியல.
வித்தியாசம் தெரியல.
அதாவது துரைமுருகன்னாலே இவர் தான் அப்படிங்கிற மாதிரி, திமுக மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
அந்த அளவுக்கு எங்க கட்சி பாப்புலாரிட்டியா இருக்குப்பா. ஒரு காலத்துல ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய பெயர்களையும் அவங்களுடைய போட்டோக்களை தான் மாத்தி போடுவாங்க.
ம்.
ஏன்னா நிறைய ஐஏஎஸ் வந்து ஒரே பேர்ல இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பேரையும் அவங்களுடைய போட்டோவையும் மாத்தி போடுவாங்க. நான் இந்த தடவை பார்த்தேன்னா ஒரு அமைச்சரை வந்து இன்னொரு கட்சிக்காரர்,
அதுவும் ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிறவங்க எப்படி இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்கிறதான் ரொம்ப சந்தேகமா இருக்கு.
ஏன்னா சாட்டை துரைமுருகனும் ஒரு ஃபேமஸான ஒரு YouTube சேனல் வச்சிருக்காரு.
ஆமா, யூடியூபர் தான். ஆமா.
ஸோ அவருக்கும் இவருக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க ஒரு நியூஸ் சேனல்ல இருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
ரெண்டாவது ஒரு கட்சியிலேயே நல்லா பிரபலமான ஆள் அவர். ஸோ அவருக்கும் இவருக்குமான வித்தியாசம் தெரியாம போடுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்வியா இருக்கு.
ம். ஆமாப்பா. சரி, சீமானை பத்தி இன்னொரு முக்கியமான செய்தி. சீமானை பத்தி நீ பேசிட்ட.
ம். ம்.
நான் seeman கட்சியை சேர்ந்த காளியம்மாள் இருக்காங்கல்ல, அவங்க தமிழக வெற்றி கழகத்துல சேர்றதுக்கு முனைப்பு காட்டிக்கிட்டே இருக்காங்களாம்.
ஆமா. ம்.
நேற்றுலாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க காளியம்மாள் அவர்களுடைய ஆதரவாளர்கள் சென்னைக்கெல்லாம் வந்துட்டாங்க, அதாவது புஸ்ஸி ஆனந்த் சந்திக்க.
புசியானதெல்லாம் போய் சந்திச்சிருக்காங்கலாம் பேசிக்கிட்டாங்க.
ஆனா புஸ்ஸி ஆனந்த் சந்திக்க நேரம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இதனால காளியம்மாளும் கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்களாம். மேபி அவங்க
எனக்கு என்னமோ புசியானதுனாலதான் நிறைய பேர் கட்சியை விட்டே போறாங்கன்னு தோணுதுனே. ம்.
பார்ப்போம். நான் என்ன நடந்தாலும் உங்களுக்கு நல்லது தானே.
ம்.
ஏன்னா உங்களுக்கு ஒரு சில ஓட்டுகள் இது எக்ஸ்ட்ரா வர வாய்ப்பு இருக்கு.
ஓகே, எங்களுக்கு நல்லது இல்ல, அவர் தனியா நிக்கிறனால உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னேன்.
எப்போ அந்த நீ இந்த இதெல்லாம் பாக்குறிய Instagramலாம், இந்த Instagramல ஜான் ஜெபராஜ் அப்படின்னு ஒரு அவர் வந்து ஏதோ அவரை கைது பண்ணிட்டாங்கிறாங்க, என்ன விஷயம்?
ஆமா, பார்த்துருக்கேன். அது வந்து என்னன்னா, அவர் வந்து ஒரு பிரபலமான ஒரு ஃபாதர் கிட்டத்தட்ட.
ம். ம்.
ஏன்னா நிறைய நான் அந்த நியூஸ் இன்ஸ்டாலலாம் நிறைய நம்ம நியூஸ் ஃபீட் பார்க்குறோம்ல, ஸ்க்ரால் பண்ணிட்டு வரும்போது நிறைய வீடியோலாம் அவர் வீடியோ வந்திருக்கு.
ஆமா. ம். ம்.
ஸோ அவர் வந்து ஒரு போக்சோ கேஸில் வந்து மாட்டியிருக்காரு.
ஆ.
அதாவது சிறுமிகளை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்ச கேஸ்ல மாட்டியிருக்காரு. ஸோ அவரை வந்து கோவையில வச்சு கைது பண்ணியிருக்காங்க.
கைது பண்ணிட்டாங்க. அவர் ஜாமீனுக்கு அப்ளை பண்ணியிருக்காரா?
அது வந்து அந்த மனு வந்து தள்ளுபடியும் பண்ணிட்டாங்க. ஏன்னா பொதுவா போக்சோ கேஸுக்கு கிடைக்காது ஜாமீன். ஸோ இவர் அது தெரிஞ்சுதான் அப்ளை பண்ணாங்களான்னு தெரியல, ஆனா அப்ளை பண்ணியிருக்காங்க, அதையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
நான் இவரெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல தான் பார்த்துருக்கேன். இந்த இன்ஸ்டாகிராம்ல பார்த்த அப்படின்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது சேலத்துல இன்ஸ்டாகிராம்ல ஒரு பையனும் ஒரு பொண்ணும் பழகிருக்காங்க. பழகி பாத்தீங்க அப்படின்னா காதல் மாதிரி போயிருக்கு.
நீ எதுவும் யூஸ் பண்றியானே?
நான்லாம் எதுவும் பண்ணல, நான் யூஸ் பண்றேன், ஆனா இந்த மாதிரிலாம் கிடையாது. இவங்க இந்த என்னன்னா அந்த பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு அவரை பாக்குறதுக்கு நேர்ல வந்திருக்கு. அப்ப பார்க்கும் பொழுதுதான் தெரியுது அவர் வந்து இந்த பொண்ணை விட ஒரு வயசு சின்ன பையன் அப்படின்னு. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் அவரை பிடிக்கல போல, நம்ம வந்து லவ்லாம் பண்ண வேண்டாம், நான் தெரியாம இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு விலகி போயிருச்சு. இதை கோவத்துல வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இளைஞர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணை கத்தியால தாக்கியிருக்காரு. இப்ப அந்த பொண்ணு கவலைக்கிடமா இருக்காங்கப்பா.
இந்த மாதிரியான இந்த இப்போ வர்ற ஜென்ரேஷனுக்கு அந்த மனநிலை வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணல அப்படின்னாலே போயிட்டு அந்த பொண்ணை கத்தி எடுத்து கொடுத்துறது இப்பெல்லாம் ரொம்ப சமீப காலமா ரொம்ப அதிகரிச்சுட்டு வரதை பாக்குறோம்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரியான மனநிலைலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்தா இருக்கு.
ஆமா, அந்த இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தும் பொழுது பார்த்து பயன்படுத்துங்க.
ஆமா.
அதே மாதிரி நீங்க யாருக்கிட்ட பேசுறீங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறைய ஸ்கேம் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறாங்க. ஸ்கேமும் நடக்குது நான் என்னதான் மாட்டுறேன், உங்களை மாதிரியா நாங்க யார் அதிகமா மாட்டுறா அப்படிங்கிறதுக்கு மக்களே கமெண்ட்ல சொல்லுவாங்க.
நீ எதுவும் மாட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.